வணக்கம். எழுத்தாளர் மோனிஷா அவர்கள் எழுதிய சூலி நாவலின் அத்தியாயம் ஒன்பது, சஞ்சலம். சந்துருவை சந்தித்துவிட்டு வந்த சில வாரங்களுக்கு பிறகு அவனே அகல்யாவை செல்பேசியில் அழைத்து பேசினான். அப்போதுதான் அவனுடைய திருமண வாழ்க்கை தோல்வியில் முடிந்தது பற்றி கூறினான். சந்துருவின் முன்னாள் மனைவியும் ஆட்சியர்தான். ஆரம்பத்திலிருந்தே அவர்களுக்கு ஒத்து போகவில்லை. நிறைய பிரச்சனைகள், சண்டைகள். இதனால் இருவரும் பரஸ்பர சம்மதத்துடன் பேசி விவாகரத்து பெற்றுக் கொண்டனர். இதெல்லாம் அவளிடம் சந்துரு சொன்ன தகவல். அதற்கு மேல் அவளும் எதுவும் கேட்டுக்கொள்ளவில்லை. ஆனால் அதன் பிறகு தொடர்ந்து ஏதோ ஒரு காரணம் சொல்லி அவளை அழைத்து பேசினான். அகல்யாவிற்கும் அவனிடம் பேசுவது பிடித்திருந்தது. அது ஒருவித கிளர்ச்சியான உணர்வை தந்தது. எவ்வளவு வேலைகள் இருந்தாலும் ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது பேசிக்கொண்டனர். ஆனால் நேரில் சந்திக்க இருவருக்கும் நேரமும் சூழலும் ஒத்துவரவில்லை. முந்தைய மாதம் சுகாதார நிலையத்தில் இன்னும் ஒரு மருத்துவர் பணியமர்த்தப்பட அகல்யாவின் வேலைப்பளு ஓரளவு குறைந்திருந்தது. அதிலிருந்து இருவரும் பொது இடங்களில் சந்திக்கத் தொடங்கினர். அப்படியான சந்திப்பின் போது ஒரு முறை, நம்ம காதலை பற்றியும் என்னை பற்றியும் எப்பயாச்சும் நினச்சி பார்ப்பியா என்று கேட்டான் சந் சந்துரு. யோசிக்காம இருக்க முடியுமா என்றாள். மிஸ் பண்ணியிருக்கியா என்கிற கேள்விக்கு அவள் பதில் சொல்லவில்லை. நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணியிருக்கேன். நீ படிச்சுட்டு வர்ற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி இருக்கலாமேன்னு யோசிச்சிருக்கேன். நானும் நீங்கள் சொன்ன மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு படிச்சிருக்கலாமேன்னு யோசிச்சது உண்டு தான். அப்படியே நம்ம கல்யாணம் பண்ணியிருந்தாலும் பிரயோஜனம் இருந்திருக்காது அகல். எனக்கு போஸ்டிங் இந்தியாவில் எங்கே வேணால் போட்டிருப்பாங்க. ஸோ கல்யாணத்துக்கு அப்புறமும் நம்ம பிரிஞ்சிருக்க வேண்டியதாக தான் இருந்திருக்கும். இந்த தெளிவுலாம் நமக்கு அப்போவே இல்லையே. என்ன சொல்ல, நம்ம வயசு அப்படி. என் ஈகோவும் ஒரு காரணம்ப்பா. நான் சொன்னதை நீ கேட்கலங்கிற கோபத்தில் வீட்டில் உடனே கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டேன். I am sorry அகல். விடுங்க சந்துரு, பழசையெல்லாம் பேசி இப்போ என்னவாக போகுது? அன்று அவர்களின் உரையாடல் அப்படியே நின்றுவிட்டது. அந்த வார கடைசியில் சந்துருவின் பிறந்த நாள் வந்தது. அகல்யா அவனை அழைத்து வாழ்த்து கூறினாள். நம்ம நேரில் சந்திக்கலாமா என்று அவன் கேட்க யதார்த்தமாக வீட்டிற்கு அழைத்து விட்டாள். அவனும் வருவதாக சொல்லிவிட்டான். இரவு உணவுக்கு தன் பணியாளரிடம் அவனுக்கு பிடித்தமான உணவுகளை சமைக்கச் சொன்னாள். அவளிடமிருந்து இளம் பச்சை நிற குர்த்தி ஒன்றை அணிந்தாள். மிதமாக ஒப்பனை செய்து கண்ணாடியில் பார்த்தபோது அவளுக்கே அவள் தோற்றம் புதிதாக தெரிந்தது. மனம் மீண்டும் பதின்ம வயது காலத்திற்குள் பிரவேசித்தது. ஆனால் மாலையே வந்து விடுவதாகச் சொன்னவன் இரவு எட்டு மணிக்கு பிறகும் வரவில்லை. செல்பேசிக்கு அழைத்தும் எடுக்கவில்லை. குறுந்தகவலுக்கும் பதிலில்லை. நேரத்தை பார்த்து அவள் கண்கள் பூத்து போனதுதான் மிச்சம். இன்றும் தனிமையில் உணவு உண்ண வேண்டுமோ என்கிற கடுப்பில் சமைத்த உணவுகளை அப்படியே குளிர்சாதன பெட்டியில் வைத்துவிட்டு படுக்கச் செல்ல கதவு தட்டும் சத்தம். கடிகாரத்தை பார்த்தாள். மணி எட்டே முக்கால். இவ்வளவு லேட்டாயிடுச்சே என்று தயங்கியபடி கதவை திறக்க சந்துரு நின்றிருந்தான். சாரி, உன்னை ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டேன். நான் போன இடத்துல சிக்னலே இல்லை, ரிப்ளை பண்ணவும் முடியலை என்று அவன் சொன்னதை கேட்டவளுக்கு இந்நேரத்தில் அவன் வந்து நிற்பதை எப்படி எடுத்துக்கொள்வது என்றே தெரியவில்லை. ஒரு பக்கம் உற்சாகம், மறுபக்கம் பதற்றம் என இரண்டும் கெட்டான் நிலைமை. கோபமாகல், உள்ள கூப்பிட மாட்டியா என்று அவன் மிதமான புன்னகையுடன் கேட்க அவள் பதற்றம் கொஞ்சம் நீங்கியது. அவளும் பதிலுக்கு புன்னகை செய்து, சேச்சே கோபம்லாம் இல்லை, உங்கள் வேலை எப்படின்னு எனக்கு தெரியாதா, உள்ள வாங்க என்று அழைத்தாள்.
நல்ல பசியில் வந்திருக்கேன், டின்னர் ரெடியா? நீங்கள் வரமாட்டீங்கன்னு நினச்சி இப்போ தான் சாப்பாடு எல்லாத்தையும் எடுத்து ஃப்ரிட்ஜில் வைக்கலாம்னு நினச்சேன். அது எப்படி நான் வரமாட்டேன்னு நினச்சேன்? இல்லை, ரொம்ப லேட் ஆயிடுச்சுல. அது சரி, இப்போ எனக்கு சாப்பாடு இருக்கா இல்லையா? இருக்கு இருக்கு, ஆனால் எல்லாம் ஆறிடுச்சு. ஒரு டூ மினிட்ஸ் இருங்க, சூடு பண்ணிடுறேன். அதெல்லாம் பரவாயில்ல, இருக்கட்டும், சூடு பண்ணி எடுத்துட்டு வரேன். அவள் உணவுகளை சூடு செய்து எடுத்து வரவும் இருவருமாக சிரித்து பேசியபடி உண்டனர். சாப்பாடெல்லாம் சூப்பர் என்று பாராட்டி கொண்டே அவன் உண்ண, இந்த கிரெடிட் எல்லாம் என் குக்குக்கு தான் என்றாள். ஏன் நீ சமைக்க மாட்டியா? காஃபி, பிரெட் ஆம்லேட், ஜூஸ் அவ்வளவுதான் எனக்கு தெரிஞ்ச அதிகப்படியான சமையலே. அவள் சொல்வதையெல்லாம் அவன் நகைப்புடன் கேட்டுக்கொண்டிருக்க, இன்னும் கொஞ்சம் போட்டுக்கங்க என்று அவனுக்கு பரிமாறினாள். போதும் அகல், நைட் பெரும்பாலும் டயட் தான், இன்னைக்கு இவ்வளவு சாப்பிட்டதே பெரிய விஷயம் என்று எழுந்து கை கழுவி கொண்டான். அகல்யா பாத்திரங்களை எடுத்து வைத்து விட்டு வர சந்துரு அலமாரியிலிருந்து அவளின் படம் ஒன்றை கையில் எடுத்து பார்த்திருந்தான். இது என் தம்பி கல்யாணத்தில் எடுத்தது. ஓ, ஆனால் அந்த ஃபோட்டோவில் நீ தான் கல்யாணம் பொண்ணு மாதிரி இருக்க. அவன் சொன்னதை கேட்டதும் அவள் இதழ்கள் விரிந்தன. ஆமாம், நீ ஏன் இன்னும் கல்யாணம் பண்ணிக்காம இருக்க அகல் என்று அவன் மேலும் கேட்க, என்னவோ செட் ஆகலை என்று அவள் அலட்சியமாக தோள்களை குலுக்கினாள். ஏன் அப்படி என்று விடாமல் அவனும் தன் கேள்வியை தொடர்ந்தான். வீட்டில் ஒரு டாக்டர் மாப்பிள்ளையை பார்த்து முடிவு பண்ணாங்க. என்கேஜ்மெண்ட் எல்லாம் கூட நடந்துச்சு. என்னவோ அந்த பர்சனுக்கும் எனக்கும் ஒத்து போகலை. இதை சொல்லி நான் கல்யாணத்தை நிறுத்திட்டேன்னு எங்கள் அம்மா இன்னைக்கு வரைக்கும் என்னை குத்தி காட்டிக்கிட்டே இருக்காங்க. இதனாலேயே நான் வீட்டு பக்கம் போகிறதையே நிறுத்திட்டேன். அவள் சொன்னதை கேட்டு அவன் புன்னகை செய்யவும், என்ன என் கல்யாணம் என்னது உங்களுக்கு சிரிப்பாக இருக்கா என்று கேட்டு முறைத்தாள். பின்ன உனக்கு கல்யாணம் நடந்திருந்தா நான் திரும்ப உன்னை இப்படி பார்க்கவும் பேசவும் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்குமா அகல் என்று சொன்னவனின் விழிகள் அவளை ஆழ்ந்து அளவெடுத்தன. அந்த பார்வையின் பொருள் உணர்ந்தவள், ரொம்ப லேட் ஆயிடுச்சுல்ல, நீங்கள் கிளம்ப வேண்டாமா என்று நாசுக்காக அந்த பேச்சை முடிக்க பார்த்தாள். ஆனால் அவன் விடவில்லை. நான் உன்னை விட்டு கொடுத்துருக்க கூடாது அகல் என்றபடி அவள் கைகளை பற்றினான். அவள் திகைப்பில் நிற்க அவன் கைகள் அவள் அவள் கையை விடுத்து கன்னங்களுக்கு இடம்பெயர்ந்தன. அந்த கணம் நல்ல பாம்பாக அவளுக்குள் சுருண்டிருந்த உணர்வுகள் எல்லாம் படமெடுத்து நின்றன. எப்போதுமே தன் உடலை பொத்தி பாதுகாத்துக் கொள்ள அவள் விரும்பியதில்லை. அதே நேரம் யாரும் இவ்விதமாக அவளை சஞ்சலப்படுத்தியதும் இல்லை. சந்துருவின் தொடுகையை அவள் அமைதியாக அனுமதிக்க அவனும் தயக்கமின்றி முன்னேறினான். இருவரும் தங்களை மறந்து ஒருவருக்குள் ஒருவர் மூழ்கியிருந்தனர் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அறிந்தே இணைந்தனர், உணர்வு பூர்வமாக கலந்தனர். அகல்யா கண் விழித்த போது சந்துரு அவள் அருகே படுத்திருந்தான். அவள் எழுந்து குளித்து உடை மாற்றிக் கொண்டாள். அவன் அப்போதும் எழவில்லை. எப்படி அவனை எழுப்புவது என்று சங்கடமாக யோசித்தவள் பின்னர் அவன் அருகே அமர்ந்து, சந்துரு எந்திரி என்று தொட்டு உலுக்கினாள். உடலை வளைத்து நெளித்தவன் விழிகளை திறந்து அவளை பார்த்த கணமே அகல் என்று மயக்கத்துடன் மீண்டும் அருகே இழுத்து அணைத்தான். சந்துரு விடுங்க, கிளம்பணும், டைம் ஆயிடுச்சு என்று அவசரமாக நகர்ந்தாள்.
அவளை ஏற இறங்க பார்த்தவன் அதன் பின் எதுவும் பேசாமல் எழுந்து உடைகளை மாற்றிக்கொண்டான். அவனுக்கும் சேர்த்து காப்பி தயாரித்து எடுத்து வந்து கொடுக்க thanks என்றான். அவன் குடித்து கொண்டிருக்கும் போதே பதற்றமாக, இன்னும் கொஞ்ச நேரத்தில் என் சர்வெண்ட் வந்துருவாங்க என்றாள். ஓகே ஓகே நான் கிளம்பிடுறேன் என்று வாசல் வரை சென்றவன் வழி அனுப்ப நின்றவளை சட்டென்று அணைத்து கன்னத்தில் முத்தமிட்டான். விடுங்க சந்துரு. சரி சரி விட்டுட்டேன் என்று விலகியவன், நீ க நம்ம கல்யாணத்தை பற்றி உங்கள் வீட்டில் பேசு, நான் என் வீட்டில் பேசுகிறேன் என்று சொல்லிவிட்டு தன் காரில் கிளம்பினான். பெரும் மூச்சுடன் சோஃபாவில் வந்து அமர்ந்தவளுக்கு அவன் கடைசியாக சொன்ன கல்யாணம் என்ற சொல் ஒருவித கலக்கத்தை தோற்றுவித்தது.
அவன் அணைப்பில் கிடந்தவரை மனதில் தோன்றாத எண்ணங்களெல்லாம் இப்போது ஒவ்வொன்றாக எட்டிப் பார்த்தன. தொடரும்.